Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் வந்து அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போடுறோமோ உடனுக்குடன் உங்கள் வந்து ரீச் ஆகும் அந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஆஹ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சோஷியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் இதுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக வந்து சட்டம் வந்து மக்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆஹ், ஒரு வீடியோ நம்ம போடுறதுக்கு முன்னாடி, அந்த பார்க்குறதுக்கு நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, ஒரு சட்டமாக இருந்தாலும் சரி, அது ரிலேட்டடாக எதாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங்க்கு உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து BNS, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் the IBC, அந்த BNS பிரிவு இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற செக்ஷன். BNS சட்டம் வந்து இருபது இருபத்தி மூணில் இயற்றப்பட்டு அதில் பிரிவு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு என்ன அப்படிங்கும்போது, ஒரு பொது ஊழியராக இருந்து ஒரு பொது ஊழியராக நடந்து கொள்ள வேண்டிய விதம் குறித்த சட்டத்தின் எந்த ஒரு வழிகாட்டுதலையும் தெரிந்தே மீறுபவர். அதாவது ஒரு பொது ஊழியர், ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவர், அவர் இந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சவர், ஆனாலுமே அந்த வேலையை வந்து செய்யாமல் வந்து அதை வந்து மீறுகிற ஒரு விஷயம்தான் வந்து முக்கியமாக வந்து BNS சட்டம் இரநூத்தி இருபத்தி மூணு பிரிவு இரநூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து கூறப்படுது. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நபரையும் சட்டப்பூர்வ தண்டனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லது அதன் மூலம், அதாவது அந்த செயலை செய்யாமல் அந்த ஆஹ், விஷயத்தை மீறுவதன் மூலம் அந்த அரசு ஊழியர் வந்து அதன் மூலம் எந்த ஒரு நபரையும் சட்டப்பூர்வ தண்டனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லது அதன் மூலம் காப்பாற்ற வாய்ப்புள்ளது என்று தெரிந்தும் அல்லது அவர் பொறுப்பேற்க வேண்டியதை விட குறைவான தண்டனைக்கு உட்படுத்தும் எண்ணத்தில் அல்லது காப்பாற்றும் நோக்கத்தில் அல்லது அதன் மூலம் அவர் எந்த ஒரு சொத்தையும் பறிமுதல் செய்வதிலிருந்து அல்லது சட்டத்தால் விதிக்கப்படும் எந்த ஒரு குற்றச்சாட்டிலிருந்தும் காப்பாற்ற வாய்ப்புள்ளது என்பதை அறிந்தும் இ- இதை வந்து செயல்படுத்தாவிட்டால் இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். அதாவது போலீஸாக எடுத்துக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸராக எடுத்துக்கலாம், தாசில்தாராக இருக்கலாம், இல்லை ஒரு கலெக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு நீதிபதியாக இருக்கலாம். இவர்கள்லாம் வந்து இதே மாதிரி போல் அரசு ஊழியர்கள் முக்கியமான பதவியில் இருக்கிறவங்க வந்து ஒரு செயலை வந்து இதை செய்யணும், அதாவது ஒரு சொத்தை பறிமுதல் செய்யணும் அப்படின்னு தாசில்தாருக்கு வந்து இருக்குது அப்படின்னா அவர் அதை தெரிந்தே இதை வந்து பறிமுதல் செய்யலை அப்படின்னா இந்த செக்ஷனில் வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க. பிஎன்எஸ் சட்டம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரிவு வந்து அவங்கள வந்து இது பண்ணிடும். ஏன்னா அவங்க பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறது உத்தரவாக இருக்கும். ஆனால் பறிமுதல் செய்வதை வந்து செய்யாமல் காலம் தாழ்த்தி கொண்டு அதை செய்யாமல் இருக்கிறது. போலீஸ் வந்து வேண்டுமென்றே வந்து அரெஸ்ட் பண்ணாமல் இருப்பது, பறிமுதல் செய்ய இதை போன்ற இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரியான ஒரு செயல்கள் செய்தால் வந்து செயல்கள் செய்ய வேண்டியதை தவிர்த்து விடுவது வேண்டுமென்றே, அதாவது தன்னோட சுயநினைவு அதை இன்டென்ஷனோட செய்கிறது வந்து தவறு. அதை வந்து செய்ய ஏன்னா செய்யாமல் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த செக்ஷனை வந்து பிஎன்எஸ்ல சட்டம் இருபது இருபத்தி மூணுல பிரிவு இரநூத்தி ஐம்ப ஐம்பத்தி ஐந்தா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் வந்து விதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அடையாளம் காண முடியாத பிணையில் விடக்கூடியவை, அதாவது பிணையில் விடக்கூடியவை எந்த நீதிபதியாலும் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு குற்றமாகவும் இது வந்து வருது. அதாவது பிஎன்எஸ் சட்டம் அறுபது இருபத்தி மூணு பிரிவு இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து தண்டனையிலிருந்து ஒருவரை காப்பாற்றும் நோக்கத்துடன் அல்லது சொத்து பறிமுதல் செய்வதிலிருந்து காப்பாற்றும் நோக்கத்துடன் சட்டத்தின் வழிகாட்டுதலை மீறும் போது மீறும் பொது ஊழியரை குறிக்கிறது இந்த சட்டம். அதை வந்து செய்யாமல் விட்டுட்டா வந்து இந்த இது அட்ராக்ட் ஆகும். ஒரு நபர் சட்டப்பூர்வ தண்டனையை எதிர்கொள்வதை தடுக்கும் சட்ட உத்தரவுகளை வேண்டுமென்றே மீறும் அல்லது பறிமுதல் அல்லது பிற சட்ட பொறுப்புகள் காரணமாக சொத்துக்களை இழப்பதை தடுக்கும் பொது ஊழியர்களை இது குற்றவாளி ஆக்குகிறது. இந்த குற்றத்திற்கான தண்டனை வந்து நம்ம சொன்னோம், இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து கொடுக்கப்படும் அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே வந்து கொடுக்கப்படும். பிரிவு இரநூத்தி இருபத்தி அஞ்சுல வந்து முக்கியமான அம்சம் வந்து யாருக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது இது சட்டம் மூலமா. இது அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும் செயல். இது அரசு ஊழியர் வந்து தனது அலுவலக பணியில் சட்டத்தின் வழிகாட்டுதலை வேண்டுமென்றே மீறுவதை தடுப்பதற்காக இந்த இது வந்து இந்த செக்ஷன் வந்து இருக்கிறது. நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்ப்படியாமை என்பது ஒரு நபரை வந்து சட்டப்பூர்வ தண்டனையிலிருந்து காப்பாற்றும் நோக்கத்துடன் இருக்க வேண்டும் அல்லது அவர்களை குறைவான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் அல்லது சொத்துக்களை பறிமுதல் அல்லது குற்றச்சாட்டுக்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட நோக்கம். பொது ஊழியர் தனது செயல் இந்த விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்பதை அறிந்திருக்கும் சூழ்நிலையிலும் இது உள்ளடக்கியது. விளைவுகள், இதோட விளைவுகள் என்ன அப்படிங்கும்போது இந்த சட்டத்துக்கு குற்றவாளிக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். அதாவது முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸிக்யூஷன் பண்ணணும், ஒருத்தரை வந்து ஒரு வேலையை செய்யணும், அரசு ஊழியர் ஒருவரை கைது செய்ய வேண்டும், இல்லைன்னா ஒரு சொத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுடைய ஒரு ரிலேட்டிவாக இருக்கலாம், அதை வந்து செயல்படுத்தாமல் அவர்கள் கடந்து செல்லலாம் என்று அந்த அரசு ஊழியர்கள் நினைக்கலாம். அந்த செயலை செய்து விடாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வந்து இந்த சட்டம் வந்து பிரிவு இரநூத்தி ஐம்பத்தைந்து வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் அதுக்குண்டான வெகுமதியாக ஏதாவது ஒன்று வாங்கிவிட்டு பறிமுதல் செய்ய வேண்டிய சொத்தை பறிமுதல் செய்யாமல் விட்டு விடுவது, இல்லைன்னா கா ஒருவரை கைது செய்வதை கைது செய்யாமல் விடுவது, இதை போன்று செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் வந்து இந்த செக்ஷன் வந்து நம்ம வந்து இந்த B N S சட்டம் இருபது இருபத்தி மூணுல வந்து பிரிவு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இருக்கு. அதாவது அரசு ஊழியர்கள் அவர்களுடைய கடமையை என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த ஊழியர் வந்து அந்த வேலையை சரியாக செய்ய வேண்டும் சட்டப்படி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம் இந்த ச இந்த செக்ஷனில். அதை மீறி செய்யாமல் இருந்தால் வந்து தண்டனை சொன்னால் ரெண்டு ஆண்டுகள் இல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொ சொல்லியிருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் நீதி சமமாக இருக்க வேண்டும். யாரையும் வந்து யாரும் வந்து நீதியை வந்து மீறி செல்லக்கூடாது, நீதியை செயல்படுத்தாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த இதை வந்து நோக்கமாக கொண்டு இந்த பிரிவை வந்து அமைச்சிருக்காங்க இந்த பிஎன்எஸ்ல. இது வந்து ஒரு முக்கியமான பிரிவு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சொல்கிறோம், இது வந்து அப்டேட் பண்ணுறோம் நம்ம உங்களுக்கு. நம்மளுடைய சேனல் Value Updates வந்து லீகல் எஜுகேஷன், சட்ட விழிப்புணர்வு, மக்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இதில் கொடுக்குறோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ வந்து வந்து அடைவதற்கு அது மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய WhatsApp groups, social medias groups எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். முழுமையான வீடியோவாக பாருங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம் அது வந்து. அப்போ தான் முழுமையான சட்டம் புரியும். ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம சொல்கிறோம், அதனால் நல்லா ஈஸியாக புரிய வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மிக்க நன்றி, வணக்கம்.